இன்றைய உலகில் உண்மையானவற்றையும் பொய்யானவற்றையும் பிரித்தறிவது மிகவும் கடினமாகி வருகிறது. சமூக ஊடகங்களில் செல்வாக்கு மிக்கவர்கள் பளபளப்பான வாழ்க்கையை காட்டுகிறார்கள். ஆனால் பெரும்பாலும் அது வெறும் புனைவு. உண்மையான வல்லுநர்கள் அரிது. உண்மையான அன்பை கண்டுபிடிப்பது இன்னும் கடினம். ஆனால் பொய்யானவை ஆதிக்கம் செலுத்தும் உலகில் உண்மையானது எப்போதும் பிரகாசிக்கும். 1 இராஜாக்கள் 18:30-39 எலியா கதை இதை நிரூபிக்கிறது. கர்மேல் மலையில் எலியா கடவுளின் வல்லமையை வெளிப்படுத்தினார். அந்த காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் பாகால் என்ற பொய்யான தெய்வத்தை வணங்கி உண்மையான கடவுளை மறந்திருந்தனர். பாகாலின் தீர்க்கதரிசிகள் முழு நாளும் கத்தி பலி செலுத்தினார்கள். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. பின்னர் எலியா முன்னே வந்தார். அவர் கடவுளின் பலிபீடத்தை மீண்டும் கட்டி இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களை குறிக்க 12 கற்களை வைத்தார். மேலும் பலிபீடத்தின் மீது தண்ணீர் ஊற்றி மனித முயற்சியால் நெருப்பு பற்ற வைப்பது சாத்தியமற்றதாக ஆக்கினார். ஏன்? கடவுளின் வல்லமை மட்டுமே இதை செய்ய முடியும் என்பதை காட்டுவதற்காக. பின்னர் வானத்திலிருந்து நெருப்பு இறங்கியது. அது ஈரமான பலிபீடத்தை எரித்து தண்ணீரையும் விழுங்கியது. அந்த தருணம் கடவுள் உயிரோடு இருக்கிறார் என்பதை தெளிவாக நிரூபித்தது. பலிபீடம் எபிரேயத்தில் மிஸ்பேயாக் என்று அழைக்கப்படுகிறது. இது பலியிடும் இடம் என்று பொருள். கடவுளை வணங்க பலி செலுத்தப்படும் இடம். நெருப்பு வத்தேரேத் ஏஷ் கடவுளின் பிரமிக்க வைக்கும் முன்னிலையையும் வல்லமையையும் குறிக்கிறது. இது வெறும் நெருப்பு அல்ல, கடவுளின் உண்மையின் அடையாளம். இந்த கதை இயேசு கிறிஸ்துவுக்கு இன்னும் பெரிய பொருளை சுட்டிக்காட்டுகிறது. சிலுவையில் இயேசு தம்மை முழுமையான பலியாக செலுத்தினார். இது எலியாவின் பலியை விட மிகவும் உயர்ந்தது. அவரது பலி நமது பாவங்களை முற்றிலும் கழுவி நம்மை கடவுளுடன் ஒப்புரவாக்குகிறது. கர்மேலின் நெருப்பு பரிசுத்த ஆவியின் நெருப்புக்கு முன்னோடியாக இருக்கிறது. இயேசுவில் விசுவாசிக்கிறவர்களின் வாழ்க்கையை மாற்றுகிறது. இதுதான் உண்மையான மாற்றம். இன்று நாம் உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிய வேண்டிய உலகில் வாழ்கிறோம். உலகம் நம்மை பணம், வெற்றி, இன்பம் போன்ற பொய்யான தெய்வங்களை வணங்க தூண்டுகிறது. ஆனால் அவை நம்மை வெறுமையாக விடுகின்றன. உண்மையானது இயேசு கிறிஸ்துவில் மட்டுமே உள்ளது. அவர் இறந்து உயிர்த்தெழுந்து கடவுளின் உண்மையான வல்லமையை காட்டினார். அவரை நம்பும்போது உங்கள் வாழ்க்கை மாறுகிறது. வெறுமை மகிழ்ச்சியாகவும் பயம் அமைதியாகவும் மாறுகிறது. உண்மையானவற்றை அனுபவிக்க விரும்புகிறீர்களா? இயேசுவிடம் வாருங்கள். அவர் பொய்யானவர் அல்ல. அவர் கடவுளின் உண்மையான வல்லமையை காட்டுகிறார். இப்போது அவரை உங்கள் வாழ்க்கையில் அழைக்கவும். இயேசுவே, என் வாழ்க்கையில் வந்து என்னை மாற்றுங்கள். டூட். அவர் உங்களுக்காக காத்திருக்கிறார். உண்மையானது வெல்லும். உண்மையானது இயேசு கிறிஸ்துவில் உள்ளது.